கட்டாக்ல நடந்து வந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் போட்டியில முதல்ல பேட்டிங் செய்த இந்திய அணி இருபது ஓவர்கள்ல ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூத்தி எழுபத்தைந்து ரன்களை எடுத்தாங்க. பிட்ச் தொடக்கம் முதலே பவுலிங்கிற்கு நன்றாக கை கொடுத்தது. சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்கள் அதனை பயன்படுத்தி சூப்பராக ஓவர் போட்டாங்க. காயத்திலிருந்து மீண்டு துணை கேப்டன் சுப்மன் கில் அவர்கள் வெறும் நான்கு ரன்ல துவங்கி இங்கிடி அவர்களுடைய பால்ல விக்கெட்டுமே ஆனாரு. அடுத்து வந்த கேப்டன் சூரியகுமார் யாதவ் பனிரெண்டு ரன்கள் அடித்து அதே இங்கிடி ஓவர்ல அவருமே வெளியேறினார். பின்பு அதிரடி இளம் வீரர் அபிஷேக் சர்மாவும் பதினேழு ரன்கள் விரைவில் நடைய கட்டினாரு. இந்திய அணி நாற்பத்தி எட்டுக்கு மூன்று அப்படின்னு பரிதாபமான நிலையில இருந்தது. பின்னர் ஓரளவு சிறப்பாக விளையாடிய திலக் வர்மா இருபத்தாறு இங்கிடி பந்துல அவருமே அவுட் ஆனார். பின்னர் அக்சர் பட்டேலுமே இருபத்தி மூன்று ரன் விரைவில் வெளியேறினாரு. பின்னர் அக்சர் பட்டேல் அவர்களுமே இருபத்தி மூன்று ரன்கள்ல வெளியேறினார். ஒரு பக்கம் விக்கெட் விழுந்தாலுமே இன்னொரு பக்கம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு கம்பேக் கொடுத்திருக்கும் ஹர்திக் பாண்டியா அதிரடியில வெளுத்து கட்டினார். கேசவ் மகாராஜா பந்துல தொடர்ந்து ரெண்டு சிக்சர்கள் விளாசி அவர் நோர்கியா ஓவர்களிலுமே பவுண்டரிகளை விளாசினார். இதற்கிடையே சிவம் துபே பதினொன்னு போல்டாகிட்டாரு. மறுபக்கம் கொஞ்சம் கூட பயமின்றி காட்டடி அடித்த ஹர்திக் பாண்டியா இருபத்தைந்து பந்துகளிலே சூப்பராக அரை சதத்தை விளாசினார். இந்திய அணி பாத்தீங்கன்னா இருபது ஓவர்ல நூத்தி எழுபத்தைந்து ரன் அடிக்க ஹர்திக் பாண்டியா மிகவும் முக்கிய நபராக திகழ்ந்தார். சோ அது மட்டுமல்லாமல் இவர் ஓவர் போட்டு விக்கெட்டுகளையுமே கைப்பற்றி உள்ளதால ஹர்திக் பாண்டியாவிற்கு வாழ்த்துக்களுமே குவிஞ்சிட்டு இருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா கேப்டனாக உள்ள சூரியகுமார் யாதவ் கடைசி எட்டுல இருந்து ஒன்பது போட்டிகள்ல படுமோசமாக சொதப்பி உள்ளதால மீண்டும் கேப்டன் பதவி ஹர்திக் பாண்டியாவிடம் செல்ல இருக்காம். கூடிய விரைவிலேயே இதனை BCCI அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்காங்களா. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.